ஹேர்லாம் இதே மாதிரி இருந்துச்சு. ஆக்சுவலி அந்த பொண்ணை பார்த்து எனக்கு பிடிச்சிருச்சு ரொம்ப. எப்படி வந்து ப்ரொபோஸ் பண்றேன்னு தெரியலையா, அதனால சுத்தி வளைச்சு பேசிக்கிட்டு இருக்கேன். நீங்க நினைச்சு
ஹலோ, நான் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கேன், திருப்பி திருப்பி அந்த பொண்ணு மேலே நீங்க மேலே.
சத்தியம் பண்ணுங்க.
சத்தியமா நான் இல்லைங்க. நீங்க என்னங்க சொன்னா நம்பவே மாட்டீங்க.
எதுக்கு எதுக்கு கோவப்படுறீங்க?
பசங்களா எப்படிதான் இருப்பீங்களா?
ஹலோ, அப்படிலாம் கிடையாது. அந்த பொண்ணு பிடிச்சிருந்துச்சு, என்னால வந்து ப்ரொபோஸ் பண்ணலாம் வந்தேன். நீங்க அவ்வளவு அழகான அழுக்கு மூட்டை மாதிரி தான் இருக்கீங்க. அதுக்கு
யாரு
வாராண்டி வாராண்டி தங்க கட்டி, அம்புக்கு போராண்டி சிங்கக்குட்டி, கேட்காத கேள்வி ஒண்ணு கேட்க போராண்டி.
இந்த தெரு தானே, இந்த வீடு எல்லோ கலர் வீடு தானே. ஏங்க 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 ஒரு நிமிஷம் வாங்க. ஒரே அட்ரஸ் மட்டும். இன்னைக்குன்னு பார்த்து தெருவில் யாருமே இல்லை. தெரு எப்பவுமே இப்படி தான், யாரும் இருக்க மாட்டாங்களா?
யாரும் அதிகமா இருக்க மாட்டாங்க. ஃபுல்லா வீட்டுல இன்னைக்கு சண்டே இல்ல, அதனால ஃபுல்லா. ஆமா, சண்டே ஞாயிற்றுக்கிழமை இல்ல,
சண்டையா? யாரு? ஓ, ஞாயிற்றுக்கிழமை சண்டேவா? சரி சரி, அப்படிங்களா?
அதனால ஃபுல்லாமே இன்னைக்கு உள்ள.
ஒரு விலாசம் அட்ரஸ் வேற ஊரு எனக்கு தெரியாது. நீங்க இந்த ஏரியாவா?
நான் இந்த ஏரியால பக்கத்து ஏரியா.
பக்கத்து ஏரியா. அப்புறம் எப்படி உங்களுக்கு அட்ரஸ் தெரியும்?
எனக்கு தெரியாது, நானும் புதுசு தான் இந்த ஏரியாவுக்கு.
ஒரு வாட்டி பார்த்து சொல்லுங்களேன். இப்படி வந்துருங்க, இப்படி வந்துருங்க. அட்ரஸ் மட்டும் ரொம்ப எமர்ஜென்சி. கால் மணி நேரமா சுத்துறேன். இந்த பில்டிங்கா அந்த
இந்த அட்ரஸ் தெரியாது, நானே புதுசு தான் இந்த ஏரியாவுக்கு.
கொஞ்சம் நல்லா பார்த்து சொல்லுங்க.
எனக்கு தெரியாதுங்க, நிஜமாவே தெரியாது.
சாரி, எனக்கு தெரியாது.
அப்படிங்களா? சரி, நான் அடையாளம் சொல்றேன், பார்க்க முடியுமான்னு சொல்றீங்களா? ஒரு பொண்ணு, கீர்த்தனான்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு, கீர்த்தனான்ட்டு.
சரி
ஆ, உங்களை மாதிரி தான் இருக்கும். ஒரு மூன்றரை அடி நாலு அடி இருக்குன்னு வச்சுங்களேன். உங்களோட கொஞ்சம் ஹைட்டா இருக்கும்.
சரி
அந்த பொண்ணுக்கு வந்து எங்க வீட்டுல வந்து பொண்ணு பார்த்துருக்காங்க. நான் வந்து திருச்சி சமயபுரம் இருக்குல்ல, சமயபுரம் டோல் இருக்குல்ல, அந்த டோலுக்கு லைட் ரைட்ல போனீங்கன்னா அந்த இடத்துல ஒரு ஒரு கடை, பரோட்டா கடை இருக்கும், நாயர் பரோட்டா கடை.
சரி சரி.
நல்லா வீசுவார். ஓகே, பார்த்துருக்கீங்களா?
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
ஆ, நாயர் பரோட்டா கடை. இங்க இருக்க பரோட்டா மாதிரி கிடையாது, அங்க வேற மாதிரி வீசுவாங்க. அந்த பரோட்டா கடைக்கு ஒட்டி போனீங்கன்னா ஒரு மூத்திர சந்து இருக்கும், அங்கதான் நம்ம வீடு இருக்கு.
இல்ல நீங்க அங்க போய் கேளுங்க, சொல்லுவாங்க.
சரி, நான் போட்டோ காட்டுறேன், பார்த்தா சொல்லுங்க.
ஐயோ
நல்ல பொண்ணா என்னன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து ஏமாத்திடுறாங்க. தேடி எல்லாம் பாத்தீங்கன்னா பப்பு அது இதுன்னு பொண்ணுங்க வந்து ரொம்ப ஒஸ்டா இருக்கு. எல்லா பொண்ணுங்களும் சொல்லல, உடனே வந்து கொடியை தூக்கிட்டு வந்துடாதீங்க, எல்லா பொண்ணும் சொல்ல. ஒரு சில பொண்ணுங்க பாருங்க, ரொம்ப இப்ப நீங்க மாடர்னா இருக்கீங்க பாருங்க, மாடர்னா பேண்ட், மாடர்னா சட்டை, ஹேர் எல்லாம் வந்து என்ன என்ன லூஸ் ஆறாங்க, அது விட்டு இருக்குங்களா? ஆனா அப்படி இருக்க பொண்ணுங்களும் நல்ல பொண்ணு இருக்கு. ட்ரெடிஷ்னலா வந்து பாவாடை தாவணி எல்லாம் போட்டு போட்டுக்கிட்டு வந்து பர்ஃபார்ம் பண்ற பொண்ணுங்களும் இருக்கு ரொம்ப. அதனால ஒரு சின்ன சந்தேகம் தான், இந்த பொண்ணு மட்டும் பார்த்துட்டு சொல்லுங்க. பார்த்துருக்க பார்த்தது இல்லை, அவ்வளவுதான். ஏன்னா நான் பொண்ணுகிட்ட பெருசா பேச மாட்டேன், பிடிக்காது.
சரி,
இந்த இந்த பொண்ணு பார்த்துருக்கீங்களா மட்டும் சொல்லுங்க.
இந்த பொண்ணை நான் பார்த்ததே இல்லைங்க. நான் இந்த ஏரியாவே இல்லை.
நல்லா மூக்கு மூடிலாம் நல்லா ஜூம் பண்ணி பாருங்க.
பாருங்க, நான் பார்த்ததே இல்லைங்க இந்த பொண்ணை. நான் இந்த ஏரியாவே இல்லை, நான் பக்கத்து ஏரியா.
அப்புறம் ஏன் இங்க ஏரியால சுத்திட்டு இருக்கீங்க? பக்கத்துல போய் சுத்த வேண்டியதானே?
ஐயோ, நான் என் ஃப்ரெண்டை பார்க்கறதுக்காண்டி வந்திருக்கேன். நான் வந்து புதுசுங்க. நான் வந்து என் ஃப்ரெண்டை பாக்குறக்காண்டி வந்தேன்.
ஏங்க நானும் தாங்க புதுசு.
ஃப்ரெண்டை பார்த்தேன், கிளம்பிட்டேன். நான் போயிட்டு இருக்கேன், அவ்வளவுதான். எங்க ஏரியா வந்து வேற லைன் இருக்கு, சரிங்களா?
ஆஹ் என்ன ஈபி லைனா? எல்லாம் ஒரு லைன் தாங்க, பக்கத்துல என்ன இருக்கும் அவ்வளவுதானே வித்தியாசம்.
பக்கத்துலதான், கொஞ்சம் தாண்டி இருக்கு, அவ்வளவுதான்.
ஆஹ் என்னங்க நீங்க கொஞ்சம் கொஞ்சம் நல்லா பார்த்து சொல்லுங்க.
ஒரு ரெண்டு தெருவு தள்ளி போனா எங்க ஏரியா, அவ்வளவுதான். இந்த பொண்ணு எனக்கு தெரியாது. ஐயோ, நிஜமாவே தெரியலங்க.
இது ஒண்ணு இது நான் எங்கங்க அட்ரஸ்? அந்த இதான் இருக்கேன். முப்பத்தி ரெண்டு கீழ் ஏ, சரிங்களா? சரோஜினி தெரு, தெரியுமா?
சத்தியமா தெரியாதுங்க எனக்கு. வேணா அந்த காரு டிரைவர் இருக்காரு பாருங்க, அவர்கிட்ட போய் கேளுங்க.
கார் டிரைவர். எந்த டிரைவர்?
ஆமா, அதான் அந்த அங்க இருக்காங்க பாருங்க, போய் கேளுங்க.
அங்க படுத்திருக்காரு அவரு.
ஆமா, அவர்கிட்ட போய் கேளுங்க.
சொல்லுவாரா? சொல்லுவாரா?
ஆ, போய் கேளுங்க, போய் கேளுங்க.
இல்ல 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 வேணாங்க.
எனக்கு தெரியாதுங்க, சத்தியமா தெரியாது.
நான் நீங்க நல்லவங்களா இருக்கீங்க, பதில் சொல்றீங்க.
நான் புதுசுங்க.
மத்த ஒரு சிலர் சொல்ல மாட்டாங்க பதில், அதனால.
சொல்லுவாங்க, அதெல்லாம் நிறைய பேர் நல்லவங்க இருக்காங்க.
சரி, அப்ப இந்த பொண்ணோட நடத்த சரியில்லைன்னு சொல்லிடுறேன் எங்க அம்மாட்ட. எதுக்கு தேவையில்லாம அலைஞ்சிக்கிட்டு நம்ம தேவையில்லாம போய் கண்டுபிடிச்சி அலைஞ்சிக்கிட்டு, அதுக்கு அந்த பொண்ணு கேரக்டர் சரியில்லையாமா, ரொம்ப ஒஸ்தான், ஒரே பசங்க கூட தான் சுத்துமா, மோசமானவளா அவ, ஆறு மணிக்கு மேல ஃபுல்லா அப்படியே அப்படியே இப்படிதான் வருவாளான்னு அப்படி சொல்லிட்டுங்களா? என்ன சொல்றீங்க?
ஏங்க, நான் ஒண்ணு சொல் கேட்கவா? ஒரு பொண்ணை பத்தி ஏன்டியே திருப்பி திருப்பி தப்பாவே கேட்டுட்டு இருக்கீங்க?
தப்பா கேட்கலங்க.
நானும் ஒரு பொண்ணு தானா?
அப்ப நீங்க என்ன சொல்லணும், அந்த பொண்ணு நல்ல பொண்ணு, அழகான பொண்ணு.
ஆனா அந்த பொண்ணை பார்த்ததே இல்லை. நான் எப்படி நான் அந்த பொண்ணு நல்ல பொண்ணா சொல்ல முடியும்?
ஏங்க இங்க பாருங்க, பாக்காட்டியும் வந்து ஒருத்தன் வந்து பொண்ணு கிட்ட வந்திருக்கானா, ஏங்க அந்த பொண்ணு தங்கமான பொண்ணுங்க அப்படின்னு சொல்லணுங்க.
இல்ல, அந்த பொண்ணு யாருன்னே தெரியாது, எந்த ஏரியான்னு எனக்கு தெரியாது. அந்த பொண்ணு பார்த்ததே இல்ல முன்ன பின்ன.
ம் ஆ நான் கூட தான் உங்களை முன்ன பின்ன பார்த்ததே இல்லை, உங்ககிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கலாம் நம்பிக்கையின் பேர்ல.
ஏன்ட்ட வந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்க? அந்த பொண்ணவே தப்பாவே ஏன்ட்ட கேட்டுக்கிட்டு இருக்கீங்க?
நீங்க என்ன சொல்லணும், சேச்சே இந்த பொண்ணு மூஞ்ச பார்த்தாலே தெரியுதுங்க தங்கமான பொண்ணு, கல்யாணம் பண்ணீங்கன்னு சொல்லணும். ஆனா உங்களுக்கு ஒரு கெட்டனும், நீங்க வந்து அந்த பொண்ணு வந்து தெரியாது தெரியாது அந்த பொண்ணு நல்ல பொண்ணு இல்லைன்னு சொல்றீங்க.
என்னடி இது?
ஆமா விசாரிச்சேன், அந்த பொண்ணு சரியில்லையா? ஆமா அது ஒரே பசங்களோட சுத்துமா, கேரக்டர் சரியில்லை அப்படின்னு ஒருத்தவங்க சொன்னாங்க. ஆஹ் அந்த வேற ஒரு பொண்ணு பார்த்துருக்கேன், குள்ளமா இருந்தாலும் செமையா கும்முன்னு அழகா ஒரு பொண்ணு இருக்கு, அதை வேணா
ஹலோ ஹலோ, என்ன என்னை யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க?
வீட்டுல பேசிட்டு இருக்கேன்,
வீட்லயா? இல்ல, என்னை பத்தி பேசணும்னு இருக்கீங்க. நான் பாட்டு ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கேன், நீங்க எதுக்கு என்னைய பத்தி பேசிட்டு இருக்கீங்க?
உங்களை பத்தி பேச இல்லைங்க. அங்க ஒரு பொண்ணு குள்ளமா அழகா ஒரு பொண்ணு பார்த்தேன், அந்த பொண்ணை சொல்லிட்டு இருந்தேன். நீங்க குள்ளமா தான் அதுக்கு நீங்க அழகா இருக்கீங்கன்னு அர்த்தமா?
இல்ல இல்ல இல்ல, என்னைய தான் பார்த்து சொல்லிட்டு இருக்கீங்க. ஷர்ட் சொல்றீங்க, பேண்ட் சொல்றீங்க.
நீங்க வெள்ளை கலர் ட்ரெஸ் கருப்பு கலர் பேண்ட் எதுக்கு போட்டு வந்தீங்க? வேற போய் மாத்திட்டு வாங்க.
ஏன் என்னைய தானே சொல்.
ஐயோ ஐயோ.
ஆமாங்க, உங்களை தான். உங்க இல்ல இல்ல இல்ல
ஹலோ, உண்மையே சொல்லுங்க. இல்லைன்னா எனக்கு கோவம் வந்துச்சுன்னா என்ன பண்ணுன்னு தெரியாது.
என்ன தொண்டையை பிடிச்சி கடிச்சிருவீங்களா?
இல்ல இல்ல, நான் தொண்டையை பிடிச்சு அடிச்சுட்டுவேன்.
இல்ல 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 ஒண்ணும் இல்லைங்க, நான் உண்மையை சொல்லிடுறேன்.
சொல்லுங்க.
நீங்க போன வாரம் அந்த ரேஷன் கடையில வந்து மண்ணெண்ணெய் வாங்குனீங்களா, பச்சை கலர் நைட்டி போட்டு?
நான் இல்ல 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 நான் இல்ல அந்த பொண்ணு.
நீங்க இல்லையா?
நான் இல்ல அந்த பொண்ணு.
ஐயோ, அந்த பொண்ணு நினைச்சு தான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன்.
இல்ல, சத்தியமா நான் இல்ல, அந்த பொண்ணு வேற பொண்ணு, நான் கிடையாது.
அப்படி திரும்புங்க. ஏங்க உங்களை மாதிரி தாங்க ஹேர்லாம் இதே மாதிரி இருந்துச்சு. ஆக்சுவலி அந்த பொண்ணை பார்த்து எனக்கு பிடிச்சிருச்சு ரொம்ப. எப்படி வந்து ப்ரொபோஸ் பண்றேன்னு தெரியலையா, அதனால சுத்தி வளைச்சு பேசிக்கிட்டு இருக்கேன். நீங்க நினைச்சு
ஹலோ, நான் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கேன், திருப்பி திருப்பி அந்த பொண்ணு மேலே நீங்க மேலே.
சத்தியம் பண்ணுங்க.
சத்தியமா நான் இல்லைங்க. நீங்க என்னங்க சொன்னா நம்பவே மாட்டீங்க.
எதுக்கு எதுக்கு கோவப்படுறீங்க?
பசங்களா எப்படிதான் இருப்பீங்களா?
ஹலோ, அப்படிலாம் கிடையாது. அந்த பொண்ணு பிடிச்சிருந்துச்சு, என்னால வந்து ப்ரொபோஸ் பண்ணலாம் வந்தேன். நீங்க அவ்வளவு அழகான அழுக்கு மூட்டை மாதிரி தான் இருக்கீங்க. அது
யாரை பார்த்து அழுக்கு முட்டைன்னு சொல்றீங்க? நான் அரைஞ்சிட்டேன் அப்புறம் பட்டுன்னு. என்னை பார்த்து அழுக்கு முட்டைன்னு சொல்றீங்க. நீங்க யாரு?
அப்புறம் ஏங்க நீங்க அழகா இருக்கணும் ஒத்துக்க மாட்டீங்க, அழுக்கு மூட்டை ஒத்துக்க மாட்டீங்க?
நான் அழகா இருக்குன்னு எனக்கு போதுங்க. உங்ககிட்ட வெளியில காமிக்கணும்னு எனக்கு தேவை கிடையாது.
இல்லைங்க, அந்த பொண்ணு நினைச்சு உங்ககிட்ட தப்பா வந்து ப்ரொபோஸ் பண்ணிட்டேன் நான், தெரியாம பண்ணிட்டேன்.
ஹலோ, திரும்ப திரும்ப அதே சொல்லிட்டு இருக்கீங்க. சொன்னது வேற. எனக்கு இங்க பாருங்க, வெறி வந்து அடிக்கதான்
வெறி வருமா? வெறி வருமா? ஏன் நாய் எதை கடிச்சிருச்சா?
ஆமா, கோவம் வந்து நான் அடிச்சு சத்தியமா நான் இல்ல நான் நிஜமா இல்ல, நான் எனக்கு கோவம் ரொம்ப வருது, நான் அடிச்சு போட்டுருவேன் சத்தியமா எனக்கு.
எங்கெங்க கடிச்சது? எத்தனை ஊசி போட்டாங்க? பதினோரு ஊசி போட்டாங்களா? ஓ ஓன்னு கொலைங்க. ஐயோ ஏங்க இருங்க இருங்க இருங்க.
ஹலோ, திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கீங்க, திரும்ப திரும்ப வேணும்னே பண்ணிட்டு இருக்காதீங்க தயவு செய்து. நீங்க
இல்ல இல்ல ஒண்ணும் இல்லைங்க. ஆரஞ்சு மிட்டாய்ன்ற யூடியூப் சேனல்ல இருந்து வரும். உங்களோட ஃப்ரெண்டு வந்து பிரியங்கான்னு ஒருத்தவங்க இருக்காங்கல்ல, அவங்க தான் வந்து உங்களை prank பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. நாய் காட்டுங்க, சும்மா யூடியூப் சேனல்ல இருந்து வரும். மற்றபடி உங்களை நான் ப்ரப்போஸ்லாம் பண்ணலாங்க. எனக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சு, என்ன பண்றது?
எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு.
ஆயிடுச்சா?
ஆமா,
ஒரு மணி நேரமா ப்ரப்போஸ் பண்ணிட்டு இருக்கேன், மேரேஜ் ஆச்சு சொல்லவே இல்லை, இப்பதான் சொல்றீங்க.
நான் உங்களை வந்து என்ன என்ன சொல்லியிருக்கீங்க தெரியுங்களா?
ம்
அப்படித்தான் நான் நம்ப வச்சு ஏமாத்தணும் உங்களை எல்லாம்.
நம்ப வச்சு ஏமாத்துவீங்களா?
ஆமா, நீங்க பசங்க ஏமாத்துறீங்களா பொண்ணுங்கள, அது மாதிரிதான் பொண்ணுங்க வந்து பசங்களை ஏமாத்துறாங்க.
ஆ அப்ப ஆண்டியா நீங்க?
ஆ ஆண்டி.
Bloody aunty. ஒண்ணு ஒண்ணு இல்லை.
பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. காத்தால ஊத்த வாயில குடிக்குது பாமோரு, காத்தால ஊத்த வாயில குடிக்குது பாமோரு. கைவாத மூஞ்சிக்கெல்லாம் எதுக்கு எப்பா பீரு? போய் வேலை வெட்டிய பாரு. பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு.